ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் Vijayalakshmi R அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
சமீப காலமாக பணியிடங்களிலே யோகாவினுடைய முக்கியத்துவம் அதிகரிச்சுட்டே வருது. இப்போ நம்ம பார்த்தோன்னா நிறைய வேலை செய்பவர்கள், ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நிறைய பேர் யோகா கற்றுக்கணும்னு யோகா கிளாஸ் அல்லது யோகா கேம்ப் எல்லாம் ஜாயின் பண்ணுறாங்க. இதற்கான காரணங்களை என்னன்னு பார்த்தோன்னா, ஒர்க்கிங் பீப்புளுக்கு நிறைய ப்ரெஷர் இருக்குது. எல்லாருக்கும், எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் ப்ரெஷருங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் இந்த வேலை பார்ப்பவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு பளு இருக்கிறது. வேலை பளுவோடு வீட்டு ஃபினான்ஷியல் அல்லது ஃபேமிலி ப்ரெஷர் எல்லாமா சேர்ந்து அவங்களோட உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் பாதிக்கிறது. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க கணினி முன்னாடி ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்யும்போது கண்டிப்பாக கை கால்கள் எல்லாம் மரத்து போகும். கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் முன்னாடியே உட்கார்ந்து வேலை செய்கிறதுனால தலைவலி வர்றது ரொம்ப சகஜமாயிடுது. அண்ட் கண் பார்வையில் கூட சில குறைபாடுகள் வரலாம். சில காமனான இந்த பிரச்சனைகள் இந்த மாதிரி ஒர்க்கிங் பீப்புள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, sciatica, varicose veins, migraine, neck and shoulder pain, கண் பார்வை பிரச்சனைகள் தான். இன்னும் சொல்லணும்னா நம்ம நாட்டிலேயே மட்டுமே மொத்தம் ஐம்பத்தி ஆறு சதவிகிதத்திற்கு மேல் வேலை பார்க்கிற ஜனங்களுக்கு ஒர்க் ரிலேட்டட் மஸ்குலோஸ்கெலிட்டல் டிசார்டர்ஸ் இருக்குது அப்படின்ற ஆய்வுகள் சொல்கிறது. அதாவது பணி சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள், கழுத்து வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. முக்கியமாக கால் வந்து அவங்களுக்கு நிறைய பேருக்கு கால் வலிங்கிறது ஒரு அடிக்கடி எல்லாரும் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரி உடல் உபாதைகள் அவங்கள அவங்களுடைய வேலையில கவனம் செலுத்த முடியாமல் தவிர்க்கிறது. அதுபோல அவங்களோட மனநலமும் பாதிக்கப்படுகிறது. இப்படி இருக்கும்போது அவங்க சக பணியாளர்கள் கூட பழகும் விதமும் பாதிக்கப்படுகிறது. இதனால அவங்களுடைய final output of their work also affect ஆகிறது. இதுக்கு எல்லாத்துக்கும் சுலபமான தீர்வு என்னன்னு பார்த்தோம்னா சிம்பிளான யோக பயிற்சிகள் தான். இது அவங்க வேலை செய்கிற இடத்துலையே கூட சில லேசான பயிற்சிகள் வந்து உட்கார்ந்த வாக்கிலேயே கூட அவங்க செய்யலாம். காலையில் அவங்க வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி குறிப்பான சில ஆசனங்கள், சூரிய நமஸ்காரம், இந்த திரிகோணாசனம், நின்ற நிலையில் செய்யக்கூடிய தாடாசனம், உட்கார்ந்து செய்யக்கூடிய கேட் அண்ட் டாக் போஸ், படுத்துட்டு செய்யக்கூடிய மகராசனம், இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்கனாலே உடம்பு வலி சரியாயிடும். நின்ற நிலையில ஒரு நாலு ஆசனம், உட்கார்ந்த நிலையில ஒரு நாலு ஆசனம், படுத்த நிலையில ஒரு நாலு ஆசனம் செஞ்சுட்டு சவாசனம் செஞ்சு ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பிராணாயாமம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு அவ்வளோ ஒரு புத்துணர்வோடு இருக்கும். மகராசனம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ஸ்பைனல் கார்டு, கழுத்திலிருந்து இடுப்பு வரை உள்ள அந்த ஸ்பைனல் கார்டை சரியாக செய்யக்கூடிய ஒரு ஆசனம். இது தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே உடம்பு வலி எல்லாமே சரியாயிடும், உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். தாடாசனம் மற்றும் மகராசனம் போன்ற ஆசனங்கள் கழுத்து மற்றும் ஸ்பைனல் கார்டினுடைய ஸ்ட்ரென்த் மற்றும் ஃப்ளெக்சிபிலிட்டியை அதிகரிக்கிறது. பாடி போஸ்சரையும் சரி செய்கிறது. ஏன்னா இந்த குனிஞ்சே வேலை செய்கிறவங்களுக்கு கழுத்து பெண்ட் ஆயிட்டு அவங்க கூன் போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பாடி போஸ்சரையும் அந்த கூனையும் சரி செய்வதற்கு இந்த ஆசனங்கள் உதவுகிறது. எளிதான கண் பயிற்சிகள் செய்யும்போது கண்ணுக்கு வரக்கூடிய அந்த அழுத்தத்தை குறைக்கிறது. மற்றும் நிறைய பேருக்கு இந்த ஸ்க்ரீன் டைம் நிறைய இருக்கிறதுனால அந்த ஒத்த தலைவலி நிறைய கேள்விப்படுறோம். பொதுவாக கால் வலிங்கிறது தான் நிறைய பேர் வேலை செய்கிறவங்க சொல்லக்கூடிய ஒரு ஒரு கம்ப்ளைண்ட். அவங்க வந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டு உட்கார்ந்த இடத்துலையே செய்யறதுனால அவங்களுக்கு அந்த கால் இழுத்துக்கிறது, மரத்து போகிறது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பொதுவாக சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உட்காந்த இடத்துலையே குதிங்காலை ஏற்றி இறக்கி, குதிகாலில் நின்று, முன்னாடி காலில் நின்று அவங்க வந்து ஸ்ட்ரெச் பண்ணலாம் உட்கார்ந்த இடத்துலையே. அப்படி செய்யும்போது அவங்களுடைய காஃப் மசில்ஸ், கெண்டை கால்கள் வலுப்பெறும். அவங்க குதிகாலில் நின்று காலை இறக்கி பத்து முதல் பதினஞ்சு தடவை அவங்க செய்யும்போது இந்த கெண்டை கால்கள் நன்கு வளம் பெறும். கால் மரத்து போகிறது இருக்காது. அந்த நாள்பட்ட அந்த சயட்டிகா வெரிகோஸ் வெயின்ஸுக்கு கூட இது வந்து உதவி பண்ணும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி ஆர் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.